Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 4 உடைய மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மளோட தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி கரெக்டாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும். எந்த டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறதுல தான் எஃபோர்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த டெஸ்ட் பேட்சுடைய நேம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கரும்பலகை டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இது மேக்ஸ் பேட்ச் அப்படின்றதுனால வந்து நம்ம வந்து கரும்பலகை டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குரிய நேம் வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா TNPSC group 2 and group 4 ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து இதில் இருக்கும். ஓகேங்களா? So maths test batch 2024 தான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல் கண்டென்ட் எப்படி அட்டன் பண்ணணும், என்ன அட்டன் பண்ணணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்களுக்கு எந்தெந்ததுக்கு புக் மெட்டீரியல் மாதிரி கொடுப்போம், PDF மாதிரி கொடுப்போம், இல்லை எந்தெந்ததுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் எப்படின்னு கைடன்ஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எங்கள் டெஸ்ட் பேட்ச் இப்போ வந்து நான் ஃபாலோ பண்ணுறதுல ஃபாலோ பண்ணால் எவ்வளோ மார்க் உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா 25 இருக்கும். 25க்கு 22+ எடுக்கலாம். ஓகேங்களா? ஏங்க மேம் 25 எடுக்க முடியாதா? 25க்கு 25 அப்படின்றது வந்து ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ 22 ப்ளஸ்க்கு மேலே எங்களால் கண்டிப்பாக எடுக்க வச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும் அதையும் திருப்பி திருப்பி நான் சொல்லிடுறேன், பதிவும் பண்ணிடுறேன். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த 22 ப்ளஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து கொடுக்குறத மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸ் பார்க்கணும். ஓகேங்களா? எந்த ஒரு டாப்பிக்காக எடுத்தாலும் அதில் புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸ் வந்து பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அந்த டாப்பிக்லேருந்து எடுத்து, இப்போ ஒரு தனி வட்டி நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். அது ஒரு டாபிக். ஓகேங்களா? ரெண்டு, இது இல்லாமல் வேறு அதர் புக்ஸ் வந்து இருக்குது மேக்ஸுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்ஸ்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு இருக்குது. ஸோ அந்த புக்ஸில் வந்து என்னென்ன டாபிக் பார்க்கணும், இந்த மாதிரி இந்த மூணையும் கம்பைன் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஓகே. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோற்றுவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு சாதிக்கணும், வேறு வழி இல்லை, நம்ம வேலைக்கு தான் போய் ஆகணும், அரசு பணின்றது நம்மளோட கனவு, நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற அந்த எண்ணம் மட்டும் உங்கள் மனசில் இருந்துட்டா போதும். ஓகேங்களா? எது இருந்தாலும் இல்லை என்றாலும் அப்படின்னா என்கிட்ட நேரமே இல்லைப்பா, பொழுதனைக்கு நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னாலும் ஓகேங்களா, நேரம் இருந்தாலும் இல்லானையும் உங்களால் சாதிக்க முடியும். எப்போ? உன்னோட விடாமுயற்சினால. நேரம் இருந்தாலும் இல்லாட்டியும் இருக்கிற நேரத்தை என்னால் ஒரு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு படிக்க முடியும்னா கூட அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக டிவைட் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினச்சாதான் அது முடியும். உன்னோட விடாமுயற்சின்றது அந்த இடத்துல இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ பார்க்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதில் என்னென்ன டாபிக் கவர் ஆக போகுது, எப்போ எப்போ கவர் ஆக போகுது, டாபிக்ஸ் வைஸாக நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்க்கலாம். டாபிக் கவர் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். என்னென்ன டாபிக் அப்படின்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பர்சன்டேஜ் வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பர்சன்டேஜ்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பர்சன்டேஜ்ல வந்து கொஷின்ஸ் வந்து இல்லாத ஒரு கொஷினை உங்களால் பார்க்க முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்எஸ்சி எழுதுறவங்களுக்கும் நல்லா தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தமிழில் பார்த்தோம்னா தனி வட்டி. அடுத்தது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி. அடுத்தது டைம் அண்ட் ஒர்க்கு, காலம் மற்றும் வேலை.
சுருக்குதல், சிம்பிளிஃபிகேஷன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா HCF LCM, இது ரெண்டுமே வந்து டாப்பிக்காக இருக்கும். அதாவது மீப்பெரு பொதுக்காரணி, மீச்சிறு பொது மடங்கு. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப ஒரு ஈஸியான டாபிக். ஓகேங்களா? ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். ஏன்னா கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின்ஸ் வந்து வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது பரப்பளவு, கொள்ளளவு. இது வந்து நிறைய பேர் வந்து ஃபார்முலா படிக்கிறதுக்கு ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து தனித்தனியாக பிரித்து படிக்கும்போது அவ்வளோ ஈஸியான சாப்டர். ஓகேங்களா? ஏன்னா ஃபார்முலா மட்டும் இருந்தால் போதும், டேரெக்டாக அப்ளை பண்ணிடலாம். மற்றது கூட நீங்கள் யோசிக்கணும், இதை யோசிக்கவே தேவையில்ல, அவ்வளோதான். ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சால் டேரெக்டாக எடுத்து கொஷினுக்கு தான் அப்ளை பண்ணி போட்டுடலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நிகழ்தகவு, ப்ராபபிலிட்டி. ஓகேங்களா? ஸோ ப்ராபபிலிட்டி வந்து எப்பயுமே வருது. ப்ராபபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த கொஷினை பார்த்தோனையும் இத்தனை நாணயங்களில் இத்தனை நாணயங்களை செலக்ட் பண்ணாங்க, தலை மட்டும் விழுந்துச்சு, இதுக்கான நிகழ்தகவு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன இன்னும் இப்படி இருக்க கொஷின், இது எப்படி தான் போடுறதோ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஹெசிடேட் ஆகும். அதான் ரொம்ப ஈஸியான டாபிக். நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் இந்த டாபிக் தான் இவ்வளோ தான், இதை பக்கத்தில் இவ்வளோ நாள் ஆச்சா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்து என்ன டாபிக் அப்படின்னா ரீசனிங். ஓகேங்களா? இப்போ நம்ம மேலே பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய மார்க்ஸ் வந்து புக்ஸில் வந்து என்ன கேட்பாங்க. இந்த ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு நம்பர் மாதிரி 1 2 3 அடுத்து வந்து 4 அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்த நம்பர் என்ன 5ன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? 5க்கு பதிலாக டேஷ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து ரீசனிங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ரீசனிங் டாப்பிக்கில் நம்ம வந்து இதில் கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து பேட்சோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது, 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1ஆம் தேதி, அதுவும் ஈவினிங் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஈவினிங் 7 மணிக்கு தான் நம்மளுடைய டெஸ்ட் டைம். ஓகேங்களா? ஏன்னா ஈவினிங் 7 மணிக்கு கொடுத்தா தான் அடுத்த நாள் காலையில் 7 மணிக்குள்ளே நீங்கள் வந்து டெஸ்ட்டை முடிக்கணும். அந்த 12 மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் டைம் கீப்பப் பண்ணி போட போட தான் அடுத்த டாபிக் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஈவினிங் 7 மணிக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா டெய்லி டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு 4-5 டாபிக் பார்த்தோம்னா 4-5 டாப்பிக்கையும் சேர்த்து அடுத்து ஒரு ரிவிஷன், இந்த மாதிரி. ஓகேங்களா? ஓவரால் ரிவிஷன் டெஸ்ட் லாஸ்ட்லேயும் இருக்கும். அடுத்து வந்து இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கு உங்களுக்கு வீடியோ கொடுத்துரும். ஸோ நீங்கள் வீடியோவில் எப்படி அந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, இப்போ தனிவெட்டி நான் பார்த்து முடிச்சிட்டேன்னா தனிவெட்டியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களால் பார்த்துக்க முடியும். அடுத்தது ஃபுல் மாடல் டெஸ்ட். லாஸ்ட்டில் 25 மார்க்குக்கு எப்படி எடுப்பாங்களோ அதே மாதிரி நம்ம 25 மார்க்குக்கு உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்போம். அதில் உங்களால் எத்தனை மார்க் அட்டன் பண்ண முடியுதுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது PDF test question. நம்ம வந்து PDF உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். கொஷின் பிடிஎஃபும் சென்ட் பண்ணிடுவோம், ஆன்சர் பிடிஎஃபும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஎஃப்ல அட்டன் பண்ணிட்டு அதை எங்களோட கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு வந்து நாங்கள் கிரியேட் பண்ணி சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் வந்து உங்களோட பேர், நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த 25 மார்க் நீங்கள் எழுத வேண்டியது எதுலனா OMRல தான் எழுதணும். ஓகேங்களா? ஸோ OMR ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஷீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 200 இது இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஷீட்டில் 200 இது இருக்கும். இப்போ வந்து நம்ம டெஸ்ட்டு எத்தனை இருக்கோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஃபஸ்ட்டு 25 கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா 26வதுலேருந்து அடுத்த செகண்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 200 டெஸ்ட் முடிகிற வரைக்கும், 200 கொஷின் முடிகிற வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லி ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து புக் PDF material. இப்போ தனி வட்டினா தனி வட்டி எந்த புக்கில் இருக்கோ அதோட PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர்ட்ட புக்ஸ் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இல்லை எனக்கு வந்து மேக்ஸ் வந்து நான் வந்து தனியாக உட்காந்து பார்த்தா புரியாது, வீடியோ மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் கொடுப்போம். வீடியோ கிளாஸஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்தது topic wise previous year question paper analysis. இப்போ தனி வட்டினா தனி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் எப்படி இருக்கும் அதையும் நம்ம வந்து வீடியோவாக கொடுத்துருவோம். அடுத்து 1 to 1 interaction with mentor. அதாவது வந்து உங்கள்கிட்ட டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், குரூப்லேயே கேட்கலாம். தனியாக கேட்க சங்கடமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குரூப்லேயே கேட்கலாம். இல்லை நான் வந்து தனியாக கேட்டுக்கிறேன், குரூப்பில் கேட்கறதுக்கு எனக்கு வந்து ஹெசிடேட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2 மென்டார் இருப்பாங்க நம்மளோட குரூப்பில். அந்த 2 மென்டாரில் நீங்கள் யாருக்கு வேணாலும் மெசேஜ் பண்ணி டவுட்ஸ் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பேட்ச் சம்மந்தமாக என்ன வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்தது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா பிடிஎஃபாக வந்து தினமணி பேப்பராக தினமணிலேருந்து ரெஃபர் பண்ணுற மாதிரி பிடிஎஃப் மாதிரி என்ன பண்ணிடுவோம், நம்மளுக்கு குரூப்பில் போட்டுருவோம். அடுத்து இந்த பேட்சில் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அமௌண்ட் வந்து 100 பே பண்ணணும். ஓகேங்களா? இது எந்த பேட்ச் அப்படின்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்சுக்கு. ஓகேங்களா? அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 100 ரூபா, 100 ருபீஸ் வந்து பே பண்ணணும். எதில் வந்து பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பே அண்ட் பேடிஎம். ஓகேங்களா? ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த 100 வந்து பே பண்ணலாம். எதில் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன கான்டாக்ட் நம்பர்னு பார்த்தோம்னா 63 81 24 90 63 இந்த எண்களுக்கு வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும்னா சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்களும் வந்து 2 மென்டார்ஸ் சொல்கிறோம். 2 மென்டார்ஸுமே வந்து ஒர்க்கிங் பர்சன்ஸ் தான். ஸோ வந்து ஒர்க்கிங் பர்சன்ஸ் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். மார்னிங் 9 to 5 வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறது அப்படின்றது கொஞ்சம் வந்து டிலே ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து ஈவினிங் 5 to அந்த 10க்குள்ளே நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் வந்து டக்குன்னு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? இல்லை மார்னிங் 7 to 9க்குள்ளே நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ரிப்ளை கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அதுக்கு இடைப்பட்ட டைமில் பண்ணும்போது கொஞ்சம் எங்களுக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து என்னடா நம்ம சென்ட் பண்ணிட்டோம் இன்னும் ரிப்ளை பண்ணல அப்படின்னு நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். கண்டிப்பான முறையில் என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்வு அட்டவணையை நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், பிடிஎஃபாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இல்லை எங்களுக்கு பிடிஎஃப் தனியாக வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் சென்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பிடிஎஃப் உங்களுக்கு தனியாக கொடுப்போம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஒரு பிடிஎஃப் ஃபைலாக இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னைக்கு டேட்டில், அதாவது வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம 2 2 நாள் கொடுத்துருப்போம், விட்டு விட்டு தான் கொடுத்துருப்போம். ஏன்னா அந்த 2 நாளுக்குள்ளே நீங்கள் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக. ஓகேங்களா? ஸோ விழுக்காடு அப்படின்றது பர்சன்டேஜ் தான் ஃபஸ்ட் நாள் டெஸ்ட் இருக்க போது அதில் 25 கேள்விகள். ஏன் 25 கேள்விகள் தான் இருக்குது, அதிகமாக கொடுக்கலாமே அப்படின்னா நம்மளுக்கு டோட்டலாகவே அங்கே வந்து மேக்ஸ் அப்படின்னாலே 25 மார்க். நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து 25 மார்க்னு மைண்ட் செட் ஆகணும். இப்போ தமிழ் டெஸ்ட்லாம் தமிழ் டெஸ்ட் போகுது அப்படின்னா ஒரு ஆளுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 அந்த மாதிரி போகும். ஏன் அப்படின்னா 100 கொஸ்டின் அங்கே கேட்பாங்க. அது மாதிரி நம்மளுக்கு 25னா 25 மார்க், நம்ம 25 மார்க் தான் ஸ்கோர் பண்ண போகிறோம். 22க்கு மேலே கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடணும். அந்த மைண்ட் செட்லேயே போகணுன்றதுக்காக தான் தேர்வு அட்டவணையில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒவ்வொன்றுக்கும் வந்து 25 மார்க்னே கொடுத்துருப்போம். இதுதான் உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட் வந்து என்னென்னைக்கு இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணிக்கலாம், கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது 29ஆம் தேதியோட உங்களுக்கு டெஸ்ட் முடிஞ்சிடும். இதனால் 29க்குள்ளே முடிக்கிறோம் அப்படின்னா 30க்குள்ளே முடிச்சாதான் நீங்கள் ஏப்ரல்லையும் மேலையும் வந்து என்ன பண்ண முடியும், மேக்ஸை திருப்பியும் போட்டு பார்க்க முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் வேணும். அதுக்காக நம்ம ஒரு மாதத்தில் முடிச்சிருப்போம். 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுறோம், 29ஆம் தேதி வரைக்கும் வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு பேட்சை முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். உங்களுக்கு தேவையான என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அந்த டீட்டெயில்ஸில் நம்ம என்ன பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கரும்பலகை டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெலகிராமில் தனியாக வந்து சேனல் இருக்கும். அந்த சேனலில் உங்களை ஆட் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? மெயினாக வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெலகிராமில் தான் குரூப் இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன்.
டெலகிராமில் இல்லாதவங்க டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இங்கே வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம குரூப் ஓப்பன் பண்ண மாட்டோம், நம்மளோடது வந்து டெலிகிராம் சேனலில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவாக அதையும் சொல்லிடுறேன். ஸோ டெலிகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெலகிராமில் மட்டும்தான் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நம்மளோட அதர் குரூப்ஸும் அதில் தான் இருக்குது. ஸோ இதில் இருக்கும்போது அதர் குரூப்ஸில் இருக்கக்கூடிய உங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய பிடிஎஃப்லாம் உங்களுக்கு ஷேர் ஆகுது. டெலகிராம்லனா 3 குரூப்ஸ் இருக்குது. 3 குரூப்லையும் உங்கள் நாங்கள் ஆட் பண்ணி விட்ருவோம். அப்போ வந்து அந்த எக்ஸ்ட்ரா குரூப்பில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஜிஎஸ் சம்மந்தமாக அப்பப்போ போடுறது உங்களுக்கு கிடைக்கும், தமிழ் சம்மந்தமாக போடுறது கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம டெலிகிராம் சேனலில் ஆட் பண்ண சொல்கிறது. ஓகேங்களா? ஓகே, டெலிகிராம் சேனலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதோ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கான ரிப்ளை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஒன் டேக்குள்ளே உங்களுக்கான ரிப்ளை வந்து கண்டிப்பாக கமெண்ட்க்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ணிட்டோமே இன்னும் ரிப்ளை வரலன்னு யோசிக்க வேணாம். ஒன் டேக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே, இந்த சம்மந்தமாக ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.